நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்த மசனகுடி வாழைத்தோட்டம் பகுதியில் வசித்து வருபவர் மாற்றுத்திறன் கொண்ட பெண் நீலிமா. இவர் வசிக்கும் வீட்டில் மின்சார வசதி இல்லாத காரணத்தினால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக கூறும் அவர், கடந்த நான்கு வருடங்களாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் மின்சாரம் அமைத்து தரக்கோரி மனு அளித்து வருவதாக கூறுகிறார். மேலும் அவர் வசிக்கும் குடியிருப்பை சுற்றி வனப்பகுதியும் வனவிலங்குகளின் நடமாட்டமும் இருப்பதால் மிகுந்த அச்சத்துடன் வசித்து வருவதாக தெரிவித்தார். இந்நிலையில் இன்று நடைபெற்ற மாவட்ட ஆட்சியர் குறைதீர்க்கும் முகாமில் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை மனு அளித்தார். கோரிக்கை மனுவை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒரு வாரத்திற்குள் அவரது வீட்டிற்கு மின்சாரம் வழங்கிட வேண்டும் என உத்தரவிட்டார்.
பாம்பு யானை எல்லாம் வருது, கரண்ட் இல்லாம எனக்கு சுத்திலும் என் வீடு சுத்தி
சரி, அழுவாதீங்க, அழுவாதீங்க, மெதுவா பேசுங்க.
கரண்ட் எனக்கு நீங்க ஆர்டர் கொடுத்தே ஆகணும். இந்த ஈபி கார்டு வந்து என்ன சொல்றதுன்னா கலெக்டர்
சரி, அழுவாதீங்க, நீங்க அழுவாதீங்க. நீங்க அழுதுட்டுனா எனக்கு புரியாது. நீங்க சரியா சொல்லுங்க. ஈபிக்காரர் என்ன சொன்னாரு?
அவங்க வந்து ஆர்டர்
பட்டா இருக்கா உங்களுக்கு?
பட்டை இல்லை, பட்டை இல்லாத இடத்துக்கெல்லாம் போட்டுக்கோங்கம்மா. என் வீடு சுத்திலும் பட்டை இல்லை, அவங்களுக்கெல்லாம் போட்டுக்கோங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்?
சரி, இருங்க இருங்க. பட் பிசிக்கலி இது இருக்கீங்க, இது ஆகல நம்ம இது பி அக்கௌண்ட் அந்த ஃபைவ் தௌசண்ட் நம்ம டிபார்ட்மெண்ட்ல நம்ம பே
தாசில்தார் சார் வந்து, ஆமா தாசில்தார் வந்து வீட்டுக்கே வந்தாங்க. கிராம சபை வீட்டுக்கு வந்திருந்தாங்க, வீட்டுக்கே வந்திருந்தாங்க. என் வீட்டு நாங்கள் வாழைத்தோட்டத்தில் வாழைத்தோட்டத்துல இருந்து வரோம் சார்.
ஒன்லி அந்த ஃபைவ் தௌசண்ட் மேலே பண்ண முடியும்.
இதோட நாலு நாலு வருஷமா ஒரு சிங்கிள் பல்புக்காக நான் அலையாத அலையில சார். ஜீப்புக்காரரு கூட காலுக்கு விழுந்தா சார் நான் கூட்டிட்டு வரணுங்க. என்கிட்ட காசு இல்லை, கருமணி இல்லை. என்ன சார் கவர்மெண்ட்? எனக்கு இல்லாத கவர்மெண்ட் எதுக்கு சார்? ஒரு லைட் தானே நான் கேட்குறேன். எனக்கு இன்னைக்கு இந்த ஒரு கரண்ட் எனக்கு கலெக்டர் ஆர்டர் கொடுத்தே ஆகணும். அங்கே பாம்பு வருது, ஆனை வருது, என்னால் அங்கே இருக்கவே முடியாது. நானும் எங்கள் அம்மா படுற கஷ்டம் யாருமே அங்கே வர்றது இல்லை. ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். யானைக்கட்டில் இருந்துட்டு எனக்கு ஒரு சிங்கிள் லைட்டு கரண்ட் மட்டும் எனக்கு நான் ஃபஸ்ட்டு வந்த வீட்டுக்கு வந்து ஒரு கரண்ட் வேணும் எனக்கு. இன்னைக்கு கரண்ட் இல்லாமல் நான் போகவே மாட்டேன். இன்னைக்கு நான் என்னால் அந்த அளவில் நான் கஷ்டத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறேன் இங்கே காட்டுக்குள்ளே.
உங்களுக்கு எவ்வளோ லிட்டர் மண்ணெண்ணெய் கிடைக்குதுமா?
அம்மா இத் அம்மா ஒன்றும் இல்லை அம்மா, இத்தனை வருஷமா கலெக்டரை பார்த்துருக்கீங்கல்ல, என்ன சொல்லியிருக்காங்க மற்ற கலெக்டர்லாம்?
ஒரு லிட்டரு ஒண்ணுமே சொல்ல சார். இது பண்ணி தர பண்ணி தரதான்னு சொல்லியிருக்காங்க சார். ஆனால் ஒரு ரிசல்ட் நம்மளுக்கு வந்ததே கிடையாது சார் இத்தனை வருஷத்துக்கு.
வீடு சொல்லு சாமி, வீடு.
நான் வசத்து வந்து வீடு சரியில்லை சார். இடிச்சு இடிச்சு பின்னாடி தாசில்தார் சார் வந்து பார்த்தாங்க. இந்த வாட்டி நேரமே எங்கள் கிராம சபைக்கு மீட்டிங் வந்துட்டு சார் வந்து பார்த்தாங்க. என்னுடைய பொசிஷன் எப்படி இருக்குன்னு அவங்கள கேட்டு பாருங்க சொல்றேங்க.
வீடு சரியில்லை, பாம்பு ந- நிறைய டைம் பாம்பு வந்திருக்குது. அந்த எலி வந்து பண்ற வீட்டில் எனக்கு நல்லவங்களுக்கு எல்லாம் பண்றாங்களே சார், எனக்கு பண்ண என்ன சார் ஆகும்? கவர்மெண்ட்ல எத்தனை தடவை சார் கெஞ்சி கெஞ்சிட்டு வர்றீங்க?
நீங்க மின்சாரத்துறையில விண்ணப்பம் கொடுத்தீங்களாமா?
அங்கே கொடுக்கும்போது கலெக்டர் ஆர்டர் இல்லாமல் போட மாட்டோன்ட்டாங்க.
ம், கலெக்டர் அம்மா என்ன சொல்றாங்க?
அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி செஞ்சு தரோம் செஞ்சு தரோன்ட்டு இது நாலு வருஷமா சொல்லி தான் சார் நான் வந்துட்டு வந்துட்டு போறேன். ஒரு ரிசல்ட் எனக்கு வந்ததே இல்லை சார்.
போதும்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.